வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சு போகிற மாதிரியான ஒரு கருப்பட்டி தேங்காய் பால் ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த karupatti halwa நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக 1.5 கப் எடுத்திருக்கேன். இந்த அல்வாவுக்கு நல்லா கெட்டியான தேங்காய் பால் ஒரு டைம் மட்டும் எடுத்துக்கோங்க, ரெண்டாவது தேங்காய் பாலெல்லாம் தேவையில்லை. அடுத்து பேனில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவை பேனில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்த கோதுமை மாவை தேங்காய் பாலோடு சேர்த்து நல்லா கட்டி எதுவும் இல்லாத மாதிரி கரைச்சிக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து செய்கிறதுனால இந்த ஸ்வீட் வெளியில் வச்சிங்கன்னா ஒரு 2 நாளைக்கு தான் நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற மாதிரினா ஒரு வாரம் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. கொஞ்சம் கூட கட்டி இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம கருப்பட்டியை கரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் கருப்பட்டி கரெக்டாக இருக்கும். ஒரு கப் கருப்பட்டிக்கு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கரையிற அளவுக்கு சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். கருப்பட்டியே உங்களுக்கு கிடைக்கலன்னா இதுக்கு பதிலாக ஒரு கப் வெல்லமும் சேர்த்துக்கலாம். கருப்பட்டியில் எப்போவுமே நிறைய தூசெல்லாம் இருக்கும். ஸோ நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் மாவோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லாட்டி நான்ஸ்டிக் பேனில் கரைச்சி எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். நம்ம கோதுமை மாவு சேர்க்குறதுனால சீக்கிரமே கட்டி பிடிச்சிரும். அதனால் கைவிடாமல் கலந்துகிட்டே இருங்க. ஆரம்பத்தில் கட்டி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம கிளற கிளற கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சி சூப்பராக வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் 1/4 கப் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுட்டே இருக்கலாம். 1/4 கப் நெய் கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம தேங்காய் பாலும் சேர்த்துருக்கோம். ஸோ தேங்காய் பால்லேருந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஹல்வா செஞ்சு முடிக்கிற வரைக்குமே அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 1/4 கப் நெய்லேருந்து ஒவ்வொரு ஸ்பூனாக சேர்த்துட்டு ஃபுல்லும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுத்த ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் இந்த மாதிரி ஓரத்தில் லேசாக கசிய ஆரம்பிக்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நெய் தடவுற பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நீங்கள் பீஸ் போட வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அப்படியேவும் சாப்பிடலாம். நான் இன்றைக்கி பீஸ் போட்டு தான் சர்வ் பண்ண போகிறேன்.
சமமாக பரப்பி விட்டுட்டு சூடு நல்லா ஆறினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிடலாம். கடைகளில் கிடைக்கிற மாதிரியே இந்த கருப்பட்டி அல்வா ஸ்வீட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. அழகுக்காக மேலே கொஞ்சமாக முந்திரி திருவி சேர்த்துருக்கேன்.